இந்த பதிவில் கடகம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு எந்த நேரத்தில் எந்த வயதில் பணக்கார யோகம் கிடைக்கும் என்று பார்ப்போம். கிரகங்களின் அமைப்பு காரணமாக ராசியின் அடிப்படையில் நட்சத்திர அடிப்படையில் இப்படிப்பட்ட யோக பலன்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ந்த நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது என்பதை சற்று துல்லியமாக பார்ப்போம். கடகம் ராசியைச் சேர்ந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனியின் திசைதான் ஆரம்ப திசையாக அமைகிறது. பூசம் நட்சத்திரத்தின் நாயகன் அதிபதி சனி. சனி கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதி. அவர் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் களத்திர ஸ்தானாதிபதியாகவும் இருப்பவர் சனி. துவக்க திசையே உங்களுக்கு சனி திசை. எனவே பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திசை சுமார் பதினாறிலிருந்து பதினேழு வருடங்கள் இருக்கும். மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுமார் ஏழு வருடம் முதல் எட்டு வருடங்கள் வரை இருக்கும். கிட்டத்தட்ட பனிரெண்டு வயது வரையில் உங்களுக்கு சனி திசை நடக்கும். இந்த சனி திசை காலகட்டத்தில் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் இருக்காது. உங்களுடைய இளம் வயதிலேயே சனி திசை வருவதால் நல்ல பல முன்னேற்றங்கள் உண்டு. இளம் வயதிலேயே அறிவுக்கு, புத்திக்கு, கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் திசையும் ஆரம்பிக்கிறது. முப்பத்தி ஒன்பது வயது வரையில் உங்களுக்கு புதன் திசை நடக்கும். இந்த புதன் திசை உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஞானத்தையும் அறிவையும் அள்ளி கொடுக்கும். படிப்பில் அபரிவிதமான முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதன் அறிவு தேவதை. அவர் திசை காலகட்டத்தில் சூ கூடுதல் சிறப்பு பலன்கள் உங்களுக்கு உண்டு. புதன் திசை உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கும். இருபத்தி ஒன்பது வயது வரையில் புதன் திசை உங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், சிந்திக்கும் ஆற்றல்களை கொடுக்கும், அதிநுட்பங்களை அள்ளி கொடுக்கும். இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஆறு வயது வரையில் உங்களுக்கு சர்ப்ப கிரகமான நிழல் கிரகமான கேது திசை நடக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கலாம். நீதிமன்ற வழக்கு சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் ஏற்படலாம். பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் தடை, தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை வேண்டிய நிலை இருக்கும். ஒன்பது வயதிலிருந்து முப்பத்தி ஆறு வயது வரையில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. கடகம் ராசியில் பிறந்த பூசம் நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி எட்டு வயதிற்குள் திருமணம் செய்து கொள்வது நல்லது. அதன் பிறகு கேது திசை நடைபெறும் போது சிரமங்கள் ஏற்படலாம். கேது திசை காலகட்டங்களில் வீட்டை விட்டு விலகிச் சென்று குழந்தை குட்டிகளை கணவன் மனைவிகளுக்கு இடையே பிரிவுகளை சந்தித்து வெகு தூரத்தில் சென்று பிழைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். கடகம் ராசியைச் சேர்ந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேது திசையில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. அதன் பிறகு இளமை காலகட்டங்களான சுக்கிர திசை ஆரம்பித்துவிடும். சுமார் முப்பத்தி ஐந்து வயதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வயது வரையில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான திசையான சுக்கிர திசை காலகட்டமாகும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்திற்கும் மிக முக்கியமான இடமான லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் சுக்கிரன் இருப்பதால் இந்த சுக்கிர திசை காலகட்டங்களில் முப்பத்தி ஐந்து வயதிற்கு பிறகு நீங்கள் வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள், செய்யும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிர திசை அள்ளி கொடுக்கும். உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை செய்து வாழ்க்கையில் உயர்வு நிலையை எட்டக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மிகப்பெரிய வருமானத்துடன் உயர் பதவியில் புகழ்பெற்ற கம்பெனியில் பணிபுரிவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சொந்த தொழிலில் விதமான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக சுக்கிர திசை காலகட்டம் அமைகிறது. ராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முப்பத்தி ஆறு வயதிலிருந்து அதிர்ஷ்டகரமான யோக பலன்களை நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ஐம்பத்தி ஐந்து வயதிலிருந்து உங்களுக்கு சூரிய திசை ஆரம்பிக்கும். சூரிய திசையும் நடைபெறுவதால் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் சூரியன் உங்களுக்கு இரண்டாம் அதிபதி. சிறப்பு வாய்ந்த அமைப்புதான். உங்களுக்கு அறுபத்தி ஒரு வயதிலிருந்து எழுபத்தி ஒரு வயது வரையில் சந்திர திசை நடக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்களுடைய அறுபத்தி ஒரு வயதிலிருந்து எழுபத்தி ஒரு வயது வரை சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை நீங்கள் நிறைந்து சந்திக்க முடியும். எழுபத்தி ஒரு வயதிலிருந்து எழுபத்தி எட்டு வயது வரையில் உங்களுக்கு மங்களகாரகரான செவ்வாய் திசை. செவ்வாய் திசையும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முதல் தர யோகாதிபதி என்பதால் அற்புதமான அருமையான உயர்வுகளையும் ஓய்வுகளையும் அள்ளி கொடுக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய எழுபத்தி எட்டு வயதிலிருந்து பதினெட்டு வருட காலங்கள் உங்களுக்கு ராகு திசை. ஒரு சிலருக்கு இது இறுதி திசையாக இருக்கும். கடகம் ராசியைச் சேர்ந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணப்புழக்கங்கள் உடையவர்களாக கண்டிப்பாகவே இருப்பீர்கள். உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவின் நட்சத்திரத்தில் கடகம் ராசிக்காரர்களான பிறந்ததால் கண்டிப்பாகவே பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களான உங்களுக்கு முதலே, அதாவது பிறந்த காலகட்டத்தில் இருந்து வரக்கூடிய திசை என்பது குருவின் திசையாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுமார் இரண்டிலிருந்து மூன்று வருடங்கள் குரு திசை நடக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் கடகம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு மூன்று வருடங்கள் பிறந்ததிலிருந்து குரு திசையில் இருப்பீர்கள். திசைக்கு பிறகு, அதாவது உங்களுடைய மூன்று வயதிற்கு பிறகு சனி திசை வரும். சனி திசை என்பது பத்தொன்பது வருடங்களாகும். எனவே இருபத்தி இரண்டு வயது வரையில் உங்களுக்கு சனி திசை நடந்தேறும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதி சனி உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் செயல்படுகிறார். சனியின் திசை என்பது உங்களுக்கு அஷ்டம திசை என்பதால் இருபத்தி இரண்டு வயது வரையில் ஒரு சில சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரனும் சனியும் பகை கிரகங்கள். சனி திசை காலகட்டத்தில் ஒரு சில போராட்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். இந்த சனி திசை காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கஷ்டப்பட்டு போராட்டங்களை எதிர்கொண்டு இருக்கும். ஆனாலும் ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் அள்ளி கொடுக்கும். இருபத்தி இரண்டு வயது வரையில் உங்களுக்கு சனி திசை நடக்கிறது. வாழ்க்கையில் உயர் படிப்பு என்பது கட்டாயமாக உண்டு என்றாலும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இருக்கின்ற இடத்திலிருந்து தூரத்தில் சென்று படிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. கடகம் ராசிக்காரர்களான புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி இரண்டு வயதிற்கு பிறகு புதன் திசை வரும். ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்திற்கும் பன்னிரெண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்கும் அதிபதி. உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் திசையில் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். நல்ல அற்புதமான அருமையான குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். இருபத்தி இரண்டு வயதிலிருந்து முப்பத்தி ஒன்பது வயது வரையில் உங்களுக்கு புதன் திசை நடக்கும். புதன் உங்களுக்கு விரையாதிபதி என்பதால் இந்த காலகட்டங்களில் ராசிக்காரர்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய அல்லது பிழைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதி புதன் என்பதால் புதன் திசையில் ஒரு சிலர் குடும்ப உறுப்பினர்களை, மனைவி மக்களை பிரிந்து செல்வங்களை அதிக அளவில் ஈட்டுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் திசையும் நல்ல திசைதான். முப்பத்தி ஒன்பது வயதிற்கு பிறகு கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்ப கிரகமான கேது திசை ஆரம்பிக்கும். கடகம் ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாற்பத்தி ஆறு வயது வரையில் கேது திசை நடக்கும். இந்த கேது திசையில் முதலீடு சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு கேது திசை ஒரு சில தடைகளை கொடுக்கும். அதிகமான கடன்களை ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு நீதிமன்ற வழக்குகள் ஏற்படலாம். முப்பத்தி ஒன்பது வயதிலிருந்து ஏழு வருடங்கள் நாற்பத்தி ஆறு வயது வரையில் சற்று விழிப்புணர்வுடனும் உஷாராகவும் துடனும் எல்லா விதமான பணிகளையும் கையாளுதல் சிறப்பு. நாற்பத்தி ஆறு வயதிற்கு மேல் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர திசை நடந்தேறும்.
வாலிப பருவத்தில் சுக்கிர திசை வருகிறது. உங்களுடைய நாற்பத்தி ஆறு வயதிற்கு பிறகு அறுபத்தி ஆறு வயது வரையில் உங்களுக்கு சுக்கிர திசை. உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதியான சுக்கிரனின் திசை என்பது அதிர்ஷ்டகரமான திசையாக அமைகிறது. இந்த நேரத்தில் வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், இடம் வாங்குதல், நிலம் வாங்குதல், சொத்து வாங்குதல் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பரிபூர்ணமாக பூர்த்தி செல்வ செய்து கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் அள்ளி கொடுப்பார். ஏனெனில் சுக்கிரன் உங்களுடைய லாபாதிபதியாக இருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம், நினைத்ததெல்லாம், திட்டமிட்டதெல்லாம், மனதில் நினைத்துக் கொண்டிருப்பதெல்லாம் நிறைவேறும். சுக்கிர திசையில் நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் நிறைந்து பெற முடியும். மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பண தன லாபங்களை யோகங்களை அள்ளி கொடுக்கும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாழ்க்கையில் யோகமான திசை என்றால் அது சுக்கிர திசை காலகட்டம் தான். முப்பத்தி ஆறு வயதிலிருந்து அறுபத்தி ஆறு வயது வரையில் கடகம் ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்க்கையில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்க முடியும். கடகம் ராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அறுபத்தி ஆறு வயதிற்கு பிறகு சூரிய திசை நடைபெறும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு அதிபதி. அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு பண தனத்தை அள்ளி கொடுப்பார். எழுபத்தி இரண்டு வயது வரையில் உங்களுக்கு சூரிய திசையாகும். சூரிய திசையிலும் கடகம் ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகளே நிறைந்து கிடைக்கும். எழுபத்தி இரண்டு வயதிற்கு பிறகு உங்களுக்கு சந்திர திசை நடைபெறும். சந்திரன் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனான திசையில் சந்திர திசையில் பத்து வருட காலங்களாகும். முப்பத்தி இரண்டு வயது வரையில் உங்களுக்கு சந்திர திசை. சந்திர திசை காலகட்டங்களும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த யோகங்கள் நிறைந்த தருணங்களாக அமையும். கடகம் ராசியில் பிறந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிபதி புதன். இளம் வயதிலேயே புதன் திசை வருகிறது. நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் சுமார் பதினான்கிலிருந்து பதினைந்து வருடங்கள் புதன் திசை இருக்கும். ஒன்றாம் பாதம் நாலாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சுமார் ஐந்து வருட காலங்களே புதன் திசை இருக்கும். சுமார் பத்து வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு கேது திசை ஆரம்பிக்கும். வயதிலேயே உங்களுக்கு கேது திசை வரும். எனவே உங்களுடைய படிப்பு விஷயங்களில் தடைகள் ஏற்படும். கடகம் ராசியில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கவனத்துடன் படிக்க வைக்க வேண்டும். ஆனால் கோச்சாரத்தில் கேது புதன் வீட்டிலோ அல்லது குரு வீட்டிலோ சுப கிரகங்களோடு தொடர்பு கொண்டிருந்தால் படிப்பில் எந்த விதமான தடை தாமதங்களும் இருக்காது. கேது திசை காலகட்டத்தில் நிறைய தடை தாமதங்கள் ஏற்படலாம். உங்களுக்கு கடன் சுமைகள் அதிகரிக்கும். பதினெட்டு வயது வரையில் உங்களுக்கு கேது திசை இருக்கும். உங்களுடைய பதினெட்டு வயதிலிருந்து உங்களுக்கு சுக்கிர திசை ஆரம்பிக்கும். முப்பத்தி எட்டு வயதில் வரையில் சுக்கிர திசை இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். ராசியில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசையில் நல்ல வாழ்க்கை துணை அமையும். நல்ல குழந்தைகள் அமைவார்கள். முப்பத்தி இரண்டு வயதிற்குள் நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. முப்பத்தெட்டு வயதிற்குள் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருந்த விதமான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறும். ஏனெனில் சுமார் நாற்பது வயதிற்குள்ளாகவே உங்களுக்கு சுக்கிர திசை இருக்கும் என்பதால் பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும். இந்த தருணத்தில் பண வரவுகள் அதிகரித்து பணக்கார யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இல்லாமல் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். கேட்டீங்கன்னா சுக்கிரன் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதி.
நாற்பது வயதிற்குள் உங்களுக்கு sukra thisai வாரி வழங்குவதோடு மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு நீங்கள் வர முடியும். நாற்பது வயதிற்கு பிறகு ராஜகிரகமான suriya thisai உங்களுக்கு ஆரம்பமாகும். நாற்பத்தி ஆறு வயது வரையில் suriya thisai நடந்தேறும். திசைக்காரர்களான உங்களுக்கு சூரியன் இரண்டாம் இடமான வாக்குஸ்தான தனஸ்தான அதிபதி. தனாதிபதியான சூரியனின் திசை காலகட்டமும் அருமையான காலகட்டமாக அமையும். பிரம்மாண்டமான பணப்புழக்கங்களை ஏற்படுத்தும். முப்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி ஆறு வயது வரையில் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் திசை நடந்தேறும். இந்த திசையில் சிலர் வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் சென்று பிரம்மாண்டமான செல்வச் செழிப்புகளை ஈட்டக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஐம்பத்தி ஆறு வயதிலிருந்து அறுபத்தி மூன்று வயது வரையில் சுமார் ஏழு வருட காலங்கள் சிலருக்கு இடம் வாங்குதல், வீடு கட்டுதல், சொத்து வாங்குதல், அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். கடகம் ராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஐம்பத்தி ஆறு வயதிற்கு பிறகு கூடிய செவ்வாய் திசை என்பது மிகப்பெரிய அளவிலான அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் கொடுக்கும். உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் பாக்கியங்களும் கண்டிப்பாக உண்டு. முப்பத்தி ஆறிலிருந்து அறுபத்தி மூன்று வயதிற்குள் உங்களுடைய நோக்கங்களை, இலக்குகளை எட்டி பிடித்து விடுவீர்கள் என்று சொல்ல முடியும். இந்த தருணங்களில் உங்களுடைய எண்ணங்கள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள், கனவுகள் என அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. ராசிக்கு அறுபத்தி மூன்று வயதிற்கு பிறகு ராகு திசை ஆரம்பிக்கும். முப்பத்தி ஒரு வயது வரையில் ராசியைச் சேர்ந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை நடக்கும். இந்த திசை காலகட்டங்கள் கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்ல முடியும். ஏனெனில் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்ல முடியும். அறுபத்தி மூன்று வயதிற்கு பிறகு வரக்கூடிய ராகு திசை என்பது பிரம்மாண்டமான யோக பலன்களை அள்ளி கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சிலருக்கு அபரிவிதமான வருமானங்கள் வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும். முப்பத்தி மூன்று வயதிலிருந்து எண்பது எண்பத்தி ஓரு வயது வரைக்கும் ராகு திசையும் உயர்வான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய திசை என்று சொல்ல முடியும். முப்பத்தி ஓரு வயதிற்கு பிறகு உங்களுக்கு குரு திசை ஆரம்பிக்கும். குரு திசையில் அற்புதமான அருமையான யோக பலன்களை கண்டிப்பாகவே அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். எனவே கடகம் ராசி ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு சுமார் முப்பது வயதிற்கு பிறகு இந்த சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்ட யோக பலன்களை உறுதியாகவே அனுபவிக்க முடியும்.